இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை புரிந்து கொள்ள முடியும். இல்லை, இதை வெறும் வாய் வார்த்தையாக மட்டும்தான் கேட்டிருக்கின்றோம், இதற்கான உண்மைத்தன்மை அப்படிங்கிற மாதிரி ஆராய தோன்றினால் வேண்டுமானால் முயற்சி செய்து பாருங்கள். மன்னர்கள் கோவில் கட்டினார்கள், ஆலயம் எழுப்பினார்கள், இன்னும் மகான்கள் ஆலயம் எழுப்பியிருக்கிறார்கள், சித்த புருஷர்கள் எல்லாமே சிவலிங்கத்தை நிறுவியிருக்கிறார்கள். இதெல்லாமே நாம் அறிந்தது தான். நிறைய இடங்களில் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், சிவனை வழிபடுறதுக்கே பல கோடி ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வாறு செய்திருந்தால் மட்டுமே நம்மால் சிவனை நினைக்க முடிகிறது, சிவனை வழிபட முடிகிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக உணர்ந்துக்கணும். அப்போ நிறைய புண்ணியங்கள் சேர்த்துட்டோம், அதனால் ஐயனோட நினைவு இந்த ஜென்மத்தில் நமக்கு வந்திருக்கு. சரி, வந்த நினைவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, அவரை இறுக பற்றி கொள்ள வேண்டும் என்ற நினைவா, வேண்டினால் தருவார் அதனால் வேண்டுகின்றேன் என்ற நினைவா, எல்லாமே அவர்தான் என்ற நினைவா, சர்வேஸ்வரா அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துடக்கூடிய அளவிற்கான அந்த ஒரு தன்மையா அப்படிங்கிறதெல்லாம் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்தது. இன்னொன்று, திருக்கூட்டத்தில் அடியாரா நம்ம சேரணும்னா முடியுமானா கிடையாது. அவரால் ஆட்கொள்ளப்பட்டால், அவரே அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொண்டால் அந்த வாய்ப்பை பெறலாம். அப்போ சிவனடியாராவது அப்படிங்கிறது நாம முன்வந்து ஆவது கிடையாது. எந்த ஒரு க்ஷணத்தில் இறைவன் சிவபெருமான் ஒருவரை ஆட்கொள்கின்றாரோ, இவனை அடியானாக பெறுவதற்கு நான் மகிழ்கிறேன் அப்படின்ட்டு உங்களை அந்த அடியார் கூட்டத்தில் சேர்த்துக்கிட்டால் தான் நம்ம சிவனடியாராகவே ஆக முடியும். அப்படிப்பட்ட அரும்பெரும் ஆற்றலை உடைய சிவபெருமான் எண்ணினால் ஒழிய நம்மால் சிவாலயங்களிலே ஒரு கற்களை கூட நகர்த்தி வைக்க முடியாது. இது சவால் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள். நிறைய சிவாலயங்கள் இன்றைய காலகட்டத்திலே நிறைய சிவாலயங்கள் திருப்பணிகள் நடைபெறுகின்றன. அந்த திருப்பணி நடைபெறுவதிலே முன்னால் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்தால் ரொம்ப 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 புண்ணியம் செய்தவர்களாக இருப்பார்கள். சிவபெருமான் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். அதில் ஒருவராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இறையருளை முழுமையாக பெற்றவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சில பேர்த்துக்கு பொருளை கொடுத்து உதவ முடியும். சில பேர் வந்துட்டு பணம் காசு அந்த மாதிரி நிறைய ஆலயங்களுக்கு திருப்பணிகளுக்கு கொடுப்பார்கள்.
சில பேர்கிட்ட இருக்கும், ஆனால் கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. வித்தியாசம் இருக்குது. அந்த தன்மை அல்லது அந்த பணம் அவருக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இறைவன் முடிவு செய்திருப்பார். அதனால தான் கொடுக்கணும்னா நினப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கொடுக்க மனசு வராது. ஆனால் சில பேர்கிட்ட இருக்கவே இருக்காது. தன்னிடம் இருக்கிற பொருளெல்லாம் விற்று பணமாக்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. அது ஒரு வகை. காரணம், அவர்களை இறைவனுக்கு பிடித்து விட்டது. இப்போ இந்த ஆலயம் கட்டுறதுனால பக்தியை நிரூபணம் செய்து முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆலயம் கட்டும்போது 100 ரூபாய் கொடுக்கறனால அவர்களுக்கு வந்துட்டு உயர்ந்த பக்தி அப்படின்னு எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அதை வைத்து நாம் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாவிட்டாலும் அதை கூட செய்ய முடியாமல் ஒருவர் இருக்கிறார் என்றால் இந்த இருவரில் ஒப்புமை அப்படிங்கும்போது இவரின் பக்தியானது உயர்ந்தது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, இறைவனின் அருளை பெற்றவர் அதனாலே அந்த 100 ரூபாயை கூட அந்த இறை பணிக்காக அவரால் கொடுக்க முடிகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ பணம் மட்டும் கொடுத்தாதானா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்துருச்சுனாலே ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பணத்தை காட்டிலும் மேலும் அதிக ஆற்றல் உடையது, கொடுப்பனை உடையதுன்னா உடல் உழைப்பு அப்படின்னு சொல்கிறது. இந்த உழவார பணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதுலையே சிறப்பான பணி. நம்ம இப்போ சொன்னோம்ல, திருப்பணிக்கு வந்துட்டு இறைவனோட கருணை இல்லாமல் திருப்பணி செய்ய முடியாதுன்னு. அதே போலத்தான் உழவார பணி அப்படிங்கிறது திருப்பணிக்கு ஈடானது. இன்னும் சொல்லப்போனால் அதனிலும் மேலானது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி உழவார பணி செய்கிறீர்கள், உங்கள் உடல் உழைப்பை வந்துட்டு ஆலயத்திலே செலவிடுகிறீர்கள், அதை சுத்தம் செய்வதற்கு புனரமைக்கிறதுக்கு செலவிடுறீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த அடியார் கூட்டமே சிவகணங்களாக இருக்கும். அந்த திருப்பணியில் ஈடுபடுகின்ற, உழவாரப் பணிகளில் ஈடுபடுகின்ற அடியார் கூட்டம் யார் அப்படின்னா சிவகணங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சாதாரண விஷயம் அல்ல. சிவகணங்கள் சிவனுக்கு சேவை செய்பவர்கள். இந்த பூலோகத்திலே சிவகணங்கள் மனிதர்களாக வந்து இங்கிருக்கின்ற சிவாலயங்களை எல்லாம் புனரமைக்கின்ற பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் தொடர்ந்து சிவபெருமானை நினைக்க முடிகிறது, தொடர்ந்து சிவபெருமானை வழிபட முடிகிறது. எங்கெங்கெல்லாம் ஆலயங்கள் சிதைந்து கிடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அந்த பராமரிப்பற்று கிடக்கிறதோ, எல்லா ஆலயங்களிலும் சென்று உழவார பணிகளை மேற்கொண்டு இன்னும் திருப்பணிகளை செய்து அவ்வாலயங்களையெல்லாம் வழிபாட்டிற்கு கொண்டு வருகிறார்கள் என்றால் அவ்வளவு ஆற்றல் படைத்தவர்கள் யாராக இருக்க முடியும் என்றால் சிவனடியார்கள். அந்த சிவனடியார்கள் யாராக இருப்பார்கள் என்று கேட்டால் சிவகணங்களாகவே இருப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சிவனடியார்கள் யார்? சிவகணங்கள், சிவனுக்கு சேவை செய்பவர்கள். அந்த சிவலோகத்தில் மட்டுமல்ல, இந்த பூலோகத்திலும் அவருக்கு சேவை செய்பவர்கள் தான் இந்த சிவனடியார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவர்கள் உள்ளத்தில் ஏதாவது ஏக்கம் இருக்குமா? எதிர்பார்ப்பு இருக்குமா? ஆசை இருக்குமா? இறைவா என்னை அப்படி வச்சுக்கோ இப்படி வச்சுக்கோண்டு போய் உழவார பணிகளை செய்வார்களா? எதுவுமே இருக்காது.
அவர்கள் மனதிலே என்ன இருக்காது? கோபம் இருக்காது, வஞ்சகம் இருக்காது, இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசை இருக்காது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. இறைவனே நீ மட்டும் போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அதன் வாயிலாக அவர் குடியிருக்கின்ற இடங்களையெல்லாம் சுத்தம் செய்து, ஏன்னா சுத்தமான இடத்தில்தான் இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கே சொல்லுவோம் இல்லையா, மனசு சுத்தமாக இருக்கணும். இறைவன் வந்துட்டு எல்லாத்துக்குள்ளே இருக்கிறார். எப்போ வெளிப்படுறார்? அந்த மனசு தெளிவாக சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் இறைவன் வெளிப்படுகின்றார். அந்த மனசானது கலங்கிவிட்டால் இறைவன் உள்ளிருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. மனசு எப்படிப்பா கலங்கும்? மனம் எப்படி கலங்கமடையும்? மனதில் பொறாமை, வஞ்சனை, எதிர்பார்ப்பு, ஆசை, காமம், குரோதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மதம் ஆச்சரியத்தோடு சேர்ந்து மனதை ஒரு குப்பை தொட்டி போல் ஆக்கிவிட்டீர்கள் என்றால் மனமானது கலங்கி விடுகிறது. அப்படியே தெளிந்த நீரோடை போல் இருப்பதற்கு பதிலாக கலங்கிய குட்டையாக மாறிவிடுகிறது. அந்த கலங்கிய குட்டையில் ஏதாச்சும் இருந்தால் வெளியே தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. தெளிந்த நீர், அப்படியே அமைதியாக சலனம் இல்லாமல் இருக்கின்ற நீரில் என்ன தெரியும்? உள்ள ஒரு ரூபா காசு இருந்தாலும் தெரியும், உள்ள கண்ணாடி கல் இருந்தாலும் தெரியும், சாதாரண கல் இருந்தாலும் தெரியும். அப்படிங்கும்போது அருப்பெரும் ஆற்றலாம் அந்த ஜோதியை சலனமில்லாத மனதிலே காண முடியும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட தன்மையுடையவர்கள் தான் யார் அப்படின்னா சிவனடியார்கள். எதுவுமே வேண்டாம். இந்த உழவாரப்பணியின் காரணமாக என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சனா கிடையாது. என் சந்ததிகள் படிப்படியாக வளரும் என்று நினைத்தோமா கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சிவகணங்களாக இருக்கின்ற நாம் சிவபெருமானுக்கு செய்கின்ற சேவை அது. ஆலயங்களை புனரமைப்பது, ஆலயங்களில் உழவாரப்பணிகளை செய்வது. ஐயா, ஆலயங்களிலே உழவாரப்பணி செய்கின்றவர்கள் ஆலய திருப்பணி செய்கின்ற சிவகணங்களின் பாதம் தொட்டு வணங்கிக் கொள்கின்றேன். ரொம்ப நெகிழ்ச்சியாக அல்லது ஒரு மன உருக்கத்துடன் சொல்ல வேண்டும் அப்படின்னாலும், அந்த திருப்பணிகளிலே ஈடுபடுகின்றவர்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு நெருக்கமாக ஆகிவிட்டீர்கள். சிவபெருமானுக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிட்டீர்கள். இன்னும் நிறைய சிவத்தொண்டர்கள், சிவனடியார்கள், சிவகணங்கள் அந்த பணிகளை மேற்கொண்டு செய்வதற்கும் உங்கள் வழியில் அதை தொடர்ந்து செய்வதற்கும் தயாராக இருக்கிறார்கள். அந்த சிவகணங்கள் பூதகணங்களாக இந்த பூமிக்கு வந்து கொண்டேதான் இருப்பார்கள். இவ்வாலயங்களையெல்லாம் மீட்டெடுத்து அகிலமாளும் அரசன், அகிலமாளும் வேந்தன், இன்னும் சொல்லப்போனால் பிரபஞ்ச நாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சர்வேஸ்வரன் ஈஸ்வரனின் ஆலயங்களை எல்லாம் புனரமைத்து காலம் காலத்திற்கும் இந்த பெயர் சைவம் தழைத்தோங்க அவர்கள் பாடுபடுவார்கள், பாடுபட வேண்டும் என்று எல்லாம் அந்த ஈஸ்வரனை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।